ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season nine live update பத்தி தான் பார்க்க போறோம். பிரஜன் அவர்களுக்கு சாட்டர்டே எபிசோட்ல கன்ஃபார்மா ரெட் கார்டு உண்டு மக்களே. அதாவது ஒருத்தர் வந்து கொலை மிரட்டல் விட்டுருக்காப்ல, விக்கல் விக்ரம் பார்த்து டைரக்டா நான் உன்னை காலி பண்றோம் அப்படின்னு சொல்றாப்ல. இது என்ன மீனிங்? அது மட்டும் இல்ல, ஒரு எக்ஸ்ட்ரீம் போயிட்டு அவர் தானே பிக் பாஸ் நினைச்சிட்டு பத்து நிமிஷம் ஒரு கதவு திறந்து வைப்பாராம். விக்கல் விக்ரம் வெளியே போயிட்டு அவர் பொண்டாட்டியை கூட்டு வந்து கேம் ஆடணுமா. வெளி உலகத்துல இருக்கிறவங்களை பத்தி பேசக்கூடாதுன்றது தான் ரூல். நீங்க எப்படி ஒரு ஒய்ஃபை பத்தி பேசலாம்? உங்க ஒய்ஃபை பத்தி பேசுறாங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் கப்பலா வீட்டுல வந்திருக்கீங்க, நீங்க ரெண்டு பேரும் எமோஷனலா சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு ஒருத்தர் சொல்றாங்கன்னா அதை வந்து ஏத்துக்கணும். அதை விட்டுட்டு நாங்க அப்படி இல்லவே இல்லையே, பிக் பாஸ் அப்படி இருந்தா எங்களை வீட்டு வெளியே அமைச்சிருக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சண்டை ஆரம்பிச்சு அவர் என்ன சொல்றாருன்னா, உடனே அப்படியே ஒரு பெரிய ஹீரோ மாதிரி நினைச்சிட்டாரு போல ஒரு மனசுல எழுந்து போயிட்டு அந்த இடத்துல நின்னு எல்லார்கிட்டயும் சொல்றாரு, எல்லாரும் கேட்டுக்கோங்க, பத்து நிமிஷம் பிக் பாஸ் கதவு திறக்க சொல்றேன், இவர் வந்து அவர் விக்கல் விக்ரம் வந்து வெளியே போயிட்டு ஒரு பொண்டாட்டியை கூட்டு வந்து கேம் விளையாட சொல்லுங்க, அவர் ஒய்ஃபை வீட்டுக்கு கூட்டு வந்து அவர் வந்து கேம் விளையாட சொல்லுங்க பாக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அங்க ஒரு விஷயத்த சொல்றாப்புல. அது காரணம் என்னன்னா, நம்ம விக்கல் விக்ரம் அவர்கள் வந்து பிரஜன் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருப்பாரு, இந்த மாதிரி நேத்து நம்ம அந்த பூண்டெல்லாம் கையில ஆளணும்ல, இன்னைக்கு பிக் பாஸ் வந்து ரெண்டு பேரும் ஒஸ்டா சூஸ் பண்ணதுனால அவர் வந்து அவங்க ரெண்டு பேரும் எல்லா வேலையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாப்ல. அதனால நம்ம பிரஜன் கிட்ட வந்து நம்ம விக்கல் விக்ரம் சொல்றாரு, இந்த மாதிரி பூண்டை நம்மளாம் நேத்து கையில ஆளணும், அதே மாதிரி அவங்கள வந்து இன்னைக்கு வந்து எல்லா வேலையும் கிளீனா பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு. உடனே பிரஜன்ல என்கிட்ட எதுக்கு சொல்றீங்க, அதை எல்லார்கிட்டயும் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி பிரஜன் அங்க சண்டைக்கு போனாப்ல. இதுதான் வந்து இங்க பெரிய சண்டையாவே ஆரம்பிச்சது. இது ஒரு மேட்டரே இல்ல, ஆனா இது ஒரு மேட்டரா கிரியேட் பண்ணது யாருன்னா பிரஜன் அவர்கள். இங்க சாண்ட்ரா அதை விட ஒஸ்ட். சாண்ட்ரா விக்கல் விக்ரம் அந்த பாடி லாங்குவேஜ் ஒண்ணு பண்ணி காமிக்கிறாங்க பாருங்களேன். பிரஜன் என்னவோ கத்த, சாண்ட்ரா வந்து டான்ஸ் ஆடின்னு இருக்க, என்னங்க இது எனக்கு புரியவே இல்லை. அதுல வேற டேஷ் போட்டு வேற பேசுறாப்ல, இந்த டேஷ் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காதான்னு சொல்றாரு பிரஜனு. அந்த டேஷ்ல என்ன ஃபீல் பண்ணிக்கணும் புரியலையே. உண்மையிலே மக்களே, இன்னைக்கு லைவ் பார்க்கும்போது செம்ம காண்டாச்சு. பிரஜன் அவர்கள் லிட்டரலா வந்து த்ரெட்னிங் பண்ணிட்டே இருக்காப்ல. ஆனா அது செம்மையா தக்லைஃப் கொடுத்தாரு நம்ம விக்கல் விக்ரம் அவர்களும். என்னங்க பத்து நிமிஷம் கதவு திறக்க சொல்லுங்க, நான் போய் என் ஒய்ஃபை கூட்டு வந்து விளையாடுறேன், எனக்கு எமோஷனல் பண்ணி வேணுங்க, திறக்க சொல்லுங்க, போங்க ரெக்வஸ்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி விக்கல் விக்ரம் செமையா சொன்னாப்ல. இந்த வீட்டுல இது எல்லாரும் வாயை மூடிட்டு உட்காந்துருக்காங்க. விக்கல் விக்ரம் மட்டும் தான் போல்டா வந்து கேள்வி கேட்டாப்ல. இதுல எஃப்ஜே வேற சப்போர்ட் வேற. அவங்க ரெண்டு பேரும் பத்தொன்பது வருஷமா கப்புள்ஸா இருக்காங்க, அப்படிதான் இருப்பாங்கன்றாரு. அப்படி இருக்கிறதா எதுக்கு வீட்டுல வந்து கேம் ஆடணும்? ரெண்டு பேரும் வந்து ஜாயின் பண்ணி கேம் விளையாடுவீங்க, உங்களுக்குள்ளே நாமினேஷன் பாஸ் குத்துப்பீங்க, உங்க ஹஸ்பண்டே வந்து கேப்டன்ஷிப் போட்டிக்கு வந்து பங்கேற்க வைக்கிறதுக்காக ஒரு பிளான போடுவீங்க, நீங்களே வந்து எமோஷனலா சப்போர்ட் பண்ணிப்பீங்க. அப்புறமேட்டு இந்த அதாவது உங்க ஒய்ஃபுக்கும் உங்களுக்கு எதனா ஒரு பிரச்சனை இருந்தா பரவாயில்ல, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லார்கிட்டயும் பிரச்சனை பண்ணீங்கன்னா கப்புள்ஸா விளையாடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் வேற என்ன சொல்லணும் புரியல எனக்கு. இன்னைக்கு லைவ்ல சரியான சண்டை மக்களே. அதாவது பிரஜன் உண்மையிலே வந்து லிட்டரலா ஒரு பேப்பர் நாங்க ப்ரூவ் பண்ணாப்ல. காலி பண்றோம்னு அவர் சொல்லும் போது விக்கல் விக்ரம் தைரியமா சொன்னாரு, முஞ்சா காலி பண்ணுங்க பாக்கலாம்னாப்ல. வாயை முடின்னு போயிட்டு அங்க போயிட்டு டேஷ் போட்டு பேசியிருந்தல, நீ எல்லாம் என்ன மாதிரியான ஆளுன்னு எனக்கு தெரியல. உண்மையிலே உனக்கு வச்ச பேப்பர் அப்படின்ற பேரு கரெக்டா பர்ஃபெக்டா சூட் ஆச்சு. இதுல வேற நம்ம நம்ம சாண்ட்ரா அவர்கள் வேற அப்படியே வந்து ஓவரா சீனா போடுறாங்க. அதாவது அந்த சாட்டர்டே எபிசோட்ல வந்து இவங்க இந்த ஒரு வாரம் பண்ணாங்களா அந்த விஷயம் எல்லாம் வந்து பெருசா போட்டு அடிப்பாங்கன்னு தெரிஞ்சவொடனே இப்ப வேற ஒரு மாதிரி இந்த ஜோனை வந்து கிரியேட் பண்ணி அவங்க அதாவது விக்கல் விக்ரம் வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல யார் யாரெல்லாம் சப்போர்ட் பாத்துக்கோங்க. விஜே பார்வதி எதுக்கு தேவையில்லாம இதுல போறாங்கன்னு தெரியல. விஜே பார்வதி ஒரு பக்கம் சப்போர்ட் பண்றாங்க. இதுல கானா வினோத் மட்டும் தான் கரெக்டா சொன்னாப்ல, ரெண்டு பேரும் கப்புள்ஸா தானே வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க, ரெண்டு பேரும் வந்து கப்புள்ஸா விளையாடுற மாதிரி எங்களுக்கு தோணுச்சு, ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி விளையாடுற மாதிரி தோணுச்சுன்னா கேட்க தாங்க செய்வோம், அது ஏங்க அவங்க என்னங்க கேட்கறது, எங்களோட ஒப்பீனியன் அவங்க சொல்லதாங்க செய்வோம் அப்படின்ற மாதிரி கானா வினோத் ஒரு விஷயத்த சொன்னாப்ல. ஓகேவா? இந்த மாதிரி இந்த வீட்டுல இவங்க ரெண்டு பேர் மட்டும் வைக்கிறது தான் சட்டம், இவங்க ரெண்டு பேர் வைக்கிறது தான் ரூல்ஸ்ன்னு பேசிட்டு இருக்காங்க. இந்த வாரம் மட்டும் அவங்க பண்ண தப்புகளை எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஏகப்பட்டது இருக்கு. அதுவும் சாண்ட்ரா பண்ண தப்புகள் குவிச்சு வைக்கலாம். அது எப்படிங்க அவரை மட்டும் மார்க் பண்றாருன்னு சொல்றீங்க, நீங்க இப்ப மார்க் பண்ணீங்களா, அது என்னங்க? அதுவும் விஜய் பார்வதி கிட்ட மார்க் பண்றீங்க, வெளியே வந்து நிறைய விஷயத்துல அந்த என்னங்க பாடி லாங்குவேஜ் அது ஒரு மாதிரி ஆட்டி காமிக்கிறீங்க, புரியவே இல்லையே எப்பா. இதுல வேற வந்து விக்கல் சுக்ரம் கிட்ட கேக்குறாங்க நம்ம சாண்ட்ரா அவர்கள், பிரஜன் சண்டை போட்டுட்டு இருக்கும்போதே கேக்குறாங்க, இந்த மாதிரி நீங்க பிக் பாஸ் பார்த்ததே இல்லையா, கப்புள்ஸா உள்ள வந்தவங்களா பார்த்ததே இல்லையா அப்படின்ட்டு. இந்த சீசன்ல, அதாவது தமிழ் சீசனை பொறுத்த வரைக்கும் இப்பதாங்க நீங்க கப்புள்ஸா உள்ள வந்திருக்கீங்க ரெண்டு பேரும், ஓகேவா? இதுக்கு முன்னாடி தாடி பாலாஜி வந்தா ஆனா அவங்க ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் ஆகி அது வேற ஒரு ட்ராக், ஓகேவா? உங்களுக்கு வந்து கப்புலாவே உள்ள வந்திருக்கீங்க, ஓகேவா? அதனால வந்து நீ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவரு என்ன சொல்லிட்டாருன்னா, விக்கல் விக்ரம் நான் பார்த்ததே இல்லைங்க அப்படின்ட்டாரு. பார்த்ததே இல்லையா, பார்த்ததே இல்லையான்ட்டு அப்படியே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் இப்போ வந்து கம்பைன் பண்ணி டைரக்டா வந்து விக்கல் விக்ரம் அடிக்கிறாங்க. ஆனா ஹவுஸ் மேட்ஸ்ல எல்லாரும் சைலண்டா உட்காந்து இருக்காங்க. இது என்ன மாதிரியான இதுன்னு எனக்கு புரியல, ஓகேவா? ஒருத்தரோட வெளி உலக வாழ்க்கையை பத்தி பேசக்கூடாதுன்னு எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. சாண்ட்ரா சபரியோட வாழ்க்கையை பத்தி கேவலமா பேசினாங்க. வெளி உலகத்துல அவர் வந்து ஆர்டிஸ்டா வந்து எத்தனை பேரோட காலை வாரி இருக்காரு, எத்தனை பேர் குடும்பத்தை அழிச்சிருப்பாருலாம் பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, கனியை கெளிவின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம விக்கல் விக்ரம் அவர்களோட ஃபேமிலி, அதாவது உன் பொண்டாட்டி போய் நீ கூட்டு வந்து கேம் ஆடு முஞ்சா அப்படின்ட்டு பத்து நிமிஷம் கதவு தரகிறேன் போய் கூட்டணுன்றீங்க. என்னங்க நீங்க வேர்ட்ஸை விட்டுனே இருப்பீங்களா? என்னங்க அந்த டேஷ்ல என்னங்க ஃபில் பண்ணணும்? ஏதோ டேஷ்ல பீப் போட்டு பேசுனீங்க, என்ன ஃபில் பண்ணணும்? இதை கூட விஜேஎஸ் இந்த வாட்டி அட்ரஸ் பண்ணல, அதே மாதிரி ஒரு எல்லோ கார்டு இல்ல ரெட் கார்டு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க பிரஜனுக்கு, இதை விட ஒஸ்ட் ஷோ எதுவுமே கிடையாது. உண்மையா சொல்றேன், பக்காவான பயாஸ்டா இருப்பாருன்னு நினைக்கிறேன் நானு. விஜேஎஸ் இந்த வாட்டி இதை அட்ரஸ் பண்ணலன்னா கன்ஃபார்மா அவங்க ஒய்ஃபுக்கும், அதாவது பிரஜனுக்கும் அவங்க ஒய்ஃப்க்கும் வந்து இவர் ஃபேவர் பண்றாருன்றதை இங்கேயே நீங்க எழுதி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம பிக் பாஸே கலாய்க்கிறீங்க, அந்த லோகோ வந்து ஹை லோகோ வந்து கண்ணை இப்படி வச்சுன்னு இருக்காதீங்க, கண்ணை மூடி வைங்க அப்படின்றீங்க. பிக் பாஸ் என்ன நீங்களா நடத்துறீங்க? எனக்கு புரியலையே. பிக் பாஸ் என்ன இந்த அம்மா காசு போட்டு நடத்துற மாதிரி எல்லாத்தையும் லோகோ இப்படி மாத்துங்க, கண்ணை திறந்து வைங்க, கண்ணை மூடி வைங்கன்றீங்க. என்னங்க பாடி லாங்குவேஜ், என்னங்க ஆட்டிடியூடு, புரியவே இல்லைங்க. எப்பா என்னங்க சாட்டர்டே சண்டே வரத்துக்கு முன்னாடி ஏங்க இவ்வளவு நடிக்கிறீங்க? புரியலையே எனக்கு. நீங்க பண்ற தப்ப வெளியே தூக்கி போட்டு அச்சுன்னு இருக்கானுங்க. இன்னைக்கு இந்த விஷயம் பெருசா வெடிக்க வேணா, நீங்க எழுதி வச்சுக்கோங்க. நம்ம கண்டிப்பா சொல்றேன், பிரஜன் அவர்களுக்கு ரெட் கார்டு கன்ஃபார்மா கிடைக்கும். அப்படி இல்லைன்னா எல்லோ கார்டு வார்னிங்காவது கிடைக்கும். இல்லைன்னா அவர் வெளியே போறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஓட்டுகள் ரொம்பவே கம்மியா இருக்கு. சாண்ட்ராக்கும் ஓட்டுகள் இல்ல, பிரஜனுக்கும் ஓட்டுகள் இல்ல. இப்படி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கன்ஃபார்ம் வெளியே போயிடுவாங்க. வேணா பாருங்க. பிரஜன் அந்த பேப்பரோட இந்த வீட்டுல எல்லாரையும் போட்டு மிரட்டிட்டு இருக்காருல்ல, அதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.